Welcome to Panju Samayal. வாங்க இப்போ கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. நெய் நல்லா ஒரு ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. அதில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி திராட்சையெல்லாம் நமக்கு தேவையானதை நான் ஒரு கப்பு ரவா எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்து ஒரு கப்பு ரவாவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஒரு கப்பு ர த ரவாக்கு ரெண்டரை கப்பு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொதிக்க வச்சு தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேங்க. நல்லா கிண்டி வேக விடுங்க. ரவா நல்லா வேகட்டும். அதுக்கு தேவையான கேசரி பவுட்ரு போட்டுக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு கிளறி விடுங்க, சட்டியில் அடி பிடிச்சிடாம. இப்போ நம்ம ஒரு கப்பு ரவாவுக்கு ஒன்றே கால் கப்பு ஜீனி எடுத்திருக்கேங்க. ஒரு சில பேர் ஒன்றரை எடுத்துக்குவாங்க. நான் ஒன்றே கால் கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். நல்லா அது போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. தேவைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. அடி பிடிச்சிடாம நல்லா கிளறி விடுங்க. நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, கேசரி ரெடிங்க. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூங்க.